ஹாய் மக்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஜூலை மாதம் வந்தாச்சு. ஸோ இந்த மாதமும் எல்லா மாதங்களை போல எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விடயங்கள் தான். சில விடயங்கள் அதிர்ச்சியான விடயங்கள். இது வந்து பல பேருக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அவர்கள் செய்த விடயம், அவர் மீது இருக்கின்ற அந்த மதிப்பையும் அது சொல்லைக்குள்ளேயே வந்து புரிஞ்சுது கிருஷ்ணா அப்படின்றவர் எப்படிப்பட்டவர் அப்படி என்பது. காலமே அவரை பத்தி காமிச்சு கொண்டிருக்க ஒரு பாடம் தான். சரியா? அது என்ன விடயம்ன்றதை வந்து பார்க்கலாம். இந்த விடயங்கள் இந்த வீடியோல பேசலாம். பேசக்குள்ள நான் எதை பத்தி சொன்னேன், உங்களோட பல பேரோட மனசுல இருந்ததை நான் பேசியிருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன் வீடியோ முடியக்குள்ள. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முதலாவது விடயம் வந்து கிருஷ்ணா அவர்கள். கிருஷ்ணா அவர்களை பத்தி நம்மளுடைய பட்டி பாய்ஸ் ஜோய் பிரதர் அவர்கள் சொன்ன காணொளி, அதை வந்து பார்த்தேன். கண்டிப்பா வந்து கிருஷ்ணா அவர்கள் டொபிக்க நம்ம பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பட்டி ஜோய் அவர்கள், ஸோ அவரும் வந்து எனக்கு பிடிக்கும். அவருடைய தைரியம் பிடிக்கும், தானா எடுக்கிற முடிவுகள் எனக்கு பிடிக்கும். எதிர்காலத்தில் நான் மீட் பண்ண விரும்புகிற நபர்கள்ல கண்டிப்பா அவரும் ஒருத்தர். சரியா? அது அவருடைய ரியாலிட்டி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. கள்ளங்கபடம் இல்லாம, யாருக்கும் பயப்படாம. ஏன்னா இந்த சுச்சுவேஷன்ல பல பேர் கூட இருந்தவங்களே ஒதுங்கிட்டாங்க, பொய் சொல்றாங்க, நாங்க விலகுறோம், நாங்கள் விட்டு போறோம், நாங்கள் இதை பண்ணவில்லை அப்படின்ற மாதிரி. நீங்க விட்டு போறீங்கன்னால பரவாயில்லடா, ஒரு இந்த மனுஷனை பற்றி ஒரு வார்த்தையாவது பேசிருக்கலாம் இல்லடா அப்படின்ற அளவுக்கு பல பேரை பார்த்து நான் வந்து இப்படி இருந்துச்சு அந்த டைம்ல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜோய் பிரதர் அவர்களுடைய அந்த வீடியோ, அந்த துணிச்சல், அப்ப நம்ம வந்து ரசிச்சு பார்த்தோம் அவருடைய அந்த. அது மட்டும் இல்லாம யாழ்ப்பாணம் போனார் பாருங்க ஒரு நண்பரோட, அந்த டைம்ல அந்த துணிச்சல் எல்லாம் வெறித்தனம். சரியா? வெறித்தனம், ஹேட்ஸ் ஆஃப். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அவருடைய காணொலிகள் நானும் நண்பர்களும் தவறாம பார்ப்போம். கண்டிப்பா ஒரு நாள் உச்சத்துக்கு வருவாரு. அப்போ அவருடைய காணொலி, அதுல அவர் வந்து சொன்னது, கிருஷ்ணா அண்ணா அவர்கள் வந்து என் கூட பேசினார் அப்படின்னுக்குள்ள இந்த ரியாலிட்டி வேற மாதிரி இருந்துச்சு. சரியா? இதுல வந்து ஜாய் பிரதர் அவர்களுடைய அந்த ரியாலிட்டி, அவர் எவ்வளவு தூரம் கிருஷ்ணா அவர்களை நேசிக்கிறாரு, அன்பு வச்சிருக்காரு, அதெல்லாமே புரியுது. இன்னொரு பக்கம் வந்து கிருஷ்ணா அப்படின்னு ஒருத்தர், நினைச்சு பாருங்க மக்களே, நம்ம சொந்தக்காரங்களை வந்து கண்டும் காணாம இருப்பாங்க, தெரிஞ்சும் தெரியாம இருப்பாங்க. சரி, பட்டும் படாம இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் வந்து இப்போ யூரோப்பில் இருக்காங்க. ஸோ அப்போ அண்ட் அவருக்கு வேற பிரச்சனை கொடுக்கறதுக்குன்னே சில விஷக்கூட்டங்கள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவர் வந்து ஒரு பிரதருக்கு அப்படின்னு போட்டு அந்த கால் பண்ணி அட்வைஸ் பண்றதா இருக்கட்டும், நீ நல்லா வருவா அப்படின்ற மாதிரி அந்த எண்ணம் இருக்கு பாருங்க. அதுக்கு தான் இன்னைக்கு கிருஷ்ணா டாப்ல இருக்காரு. சரியா? என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், என்னதான் நாயா பேயா உழைச்சாலும், மனசு குப்பையா இருந்தா வாழ்க்கை குப்பையா இருக்கும். சரியா? மனசு குப்பையா இருந்தா நீ என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் வாழ்க்கை குப்பையா தான் இருக்கும். தேடுற கூட்டமே இருக்காது, அவ்வளோ அதே இடத்துல தான் இருக்கணும். ஆனா மனசு வந்து சுத்தமா இருந்துச்சுன்னா நம்ம ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ண தேவையில்லை, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலே நம்ம உச்சத்துக்கு போயிடுவோம். அதாவது நம்ம விரும்பினபடி நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். எப்படி இருக்கணுமோ அப்படி வச்சுப்பாரு கிருஷ்ணா அவர்களுடைய எண்ணம் போல வாழ்க்கை, மனசு சுத்தம், வாழ்க்கை அவர் விரும்பின மாதிரி நல்லா இருக்கு, டாப்ல இருக்கு. ஸோ அதை வந்து இன்னொரு பக்கம் வெளிச்சம் போட்டு காமிக்கிற விடயம் தான் கிருஷ்ணா அவர்கள் ஜோய் பிரதரோட பேசின விடயம். அதை ஜோய் பிரதர் அவர்கள் அவருடைய சேனல்ல சொன்னது கிருஷ்ணாவின் மனசை வந்து திரும்பவும் காமிச்சிருக்கு. சரிங்களா? இதை வந்து நான் வந்து கிருஷ்ணா அவர்களை பத்தியும் பேசியிருக்கேன், ஜோய் பிரதரை பத்தியும் நான் ஒரு 2 வீடியோல பேசியிருக்கேன். ஸோ அப்போ அவங்க 2 பேருக்கு நடந்த நிகழ்வை நான் என்னோட வீடியோல நம்ம சொல்றோம். சரிங்களா? அது வந்து ஏன்னா இந்த விடயத்தை சொல்லைக்குள்ளதான் இப்ப எல்லாமே அந்த ஹியூமனிட்டின்றது இல்லாம போய் கொண்டிருக்கு. சரியா? நாய் அடிபட்டு கிடந்தா பார்க்க மாட்டானுங்க, மனுஷன் அடிபட்டு கிடந்தா பார்க்க மாட்டானுங்க. ஒரு டைம்ல இவனுங்களை தூக்கி விட்டவனுங்க ஒரு கஷ்டத்துல இருந்தா, காசு பிரச்சனையில இருந்தாலே பொண்டாட்டி கூட இருக்கிறா, பொண்டாட்டியோட காசை கொடுத்துட்டேன், கூட பிறந்த அண்ணனா இருந்தா கூட பொண்டாட்டியை கேட்டு சொல்லணும். பார்த்தா லண்டன்ல இருப்பான், கடை வச்சிருப்பான், ஜெர்மனில இருப்பா, கடை வச்சிருப்பா. அண்ணங்காரன்ற ஒருத்தன் இல்லைன்னா இதுகளுக்கு இந்த வாழ்க்கை இருக்காது. ஆனா அதுகளெல்லாம் இப்ப வந்து பணம் வந்ததுக்கு அப்புறம் அண்ணனாவது ஏதாவது அப்படின்னு போட்டு அந்த ஒரு ஹியூமனிட்டியும் இருக்காது, எதுவுமே இருக்காது. கேட்டா வந்து ஏழைகளுக்கு மாசம் மாசம் காசு கொடுக்குறேன், இவங்களுக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. இன்னும் நல்லா வாக்குனவன் குடும்பத்துல பிறந்தவனுக்கு நீ காசு கொடுக்க மாட்டே, கண்டுக்க மாட்டே, அதுக்கப்புறம் கடவுளை நீங்க ஏமாத்துற கடவுளோட பேரை சொல்லி. ஸோ அப்படி அந்த ஹியூமனிட்டி இல்லை, நன்றி உணர்வு இல்லை. அந்த டைம்ல இப்படிப்பட்ட நல்ல விடயங்களை நம்ம பேசக்குள்ள ஒரு 10 பேர் பார்த்தாலும் அந்த 10 பேர் இன்னொரு 10 பேருக்கு சொல்லுவாங்கல்ல. அப்ப அதன் மூலம் அந்த மனிதனையும் வளரும், அந்த நல்ல மனிதர்கள் இதை பார்த்து பல நல்ல மனிதர்கள் உருவாவார்கள் என்ற நோக்கத்துல தான் கிருஷ்ணா அவர்கள் பண்ண சம்பவத்தை, ஜோய் பிரதர் அவர்கள் சொன்ன விடயத்தை மாசத்தோட தொடக்க நாள்ல ஒரு அப்டேட்டா வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம கிருஷ்ணா அவர்களுடைய இலங்கை பயணம் இந்த மாதம் அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ உண்மை தெரியல, பார்ப்போம் என்ன மாதிரின்னு. வந்ததுக்கு அப்புறம் அவர் எங்க போறாரோ அங்க கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அதுவும் சோசியல் மீடியால கொண்டாடப்படும். அப்போ அதை பத்தியும் நம்ம வந்து பேசலாம், சரிங்களா? ஸோ மக்களை, நீங்க இப்ப நான் பேசின விடயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க, சரிங்களா? உங்களுடைய குடும்பத்திலையும் சிலதுகள் இருக்கும், கூட பிறந்ததுக்கு உதவாதுகள், கூட பிறந்தவனுக்கு ஒருத்தர் அவன் நல்லா ஆக்கி விட்டுருப்பான். இப்ப நீங்க ஒருத்தரை நல்லா ஆக்கி விட்டுருப்பீங்க, சொந்தம் பந்தம் அப்படின்றதுல அதுங்க நல்லா வந்ததுக்கு அப்புறம் உங்களை திரும்பி பார்க்காதுங்க. ஆனா அதுகள் வந்து கஷ்டப்பட்டதுகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற போது கோயிலுக்கு கொடுக்கறது, இதுக்கு கொடுக்கறது அப்படின்ற ரீதியில கடவுளை ஏமாத்துங்க. அப்படிப்பட்ட நபர்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்க மீட் பண்ணி இருந்தா, உங்களுக்கு இருந்தா அதையும் ஒருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க, பல பேர் தெரிஞ்சு கொள்ளட்டும், சரிங்களா? நமக்கு பல அனுபவம் மக்களை, அப்பா அம்மா வாழ்க்கையில. ஓகே, சரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, யாழ்ப்பாணத்துல ஒரு சகோதரி அவர்கள் ஒரு நண்பர் மூலம் நம்ம ஒரு விடயம் வந்து அவங்க பண்ண இருந்தாங்க, அது தெரிய வந்துச்சு. அது வந்து கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வா இருக்கும் பல பேருக்கு, இனி யாருமே அப்படி பண்ணக்கூடாது அப்படி என்பதுதான். என்ன விடயம் அப்படின்னா, இப்ப ரோபோ சங்கர் இருக்கார்ல நடிகர், அவருடைய மகளுக்கு வந்து 6 மாத கை குழந்தை இருக்கு. அப்ப அவங்க வந்து சோசியல் மீடியால ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. 6 மாத குழந்தை தன்னுடைய பிள்ளைய ஜீனியஸ் ஆக்குறதுக்கு எதிர்காலத்துல அந்த 6 மாச குழந்தைக்கே ஒரு ஸ்கூல் பயிற்சி மாதிரி, மூளை வளர்ச்சி பயிற்சி மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அந்த இடத்தையும் காமிச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அது மில்லியன் கணக்கான பேரால பார்க்கப்பட்டிருக்கு. அதுக்கு எதிர்ப்புகளும் வருது, ஆதரவுகளும் வருது, சரிங்களா? அப்ப நமக்கு தெரியும், ஐ மீன் என்னோட கெஸ்ஸிங் வந்து இது எல்லாமே ஒரு அவங்க இப்படி ஒரு வீடியோ போடுறபடியா அவங்களுக்கு காசு வரும், ஒரு ப்ரொமோஷன் பண்றாங்க, லட்சக்கணக்கில் அவங்களுக்கு காசு வரும், ஜஸ்ட் அவங்க வீடியோ போட்டுட்டு போறாங்க. ஆனா சில மக்கள் இருக்காங்கல்ல, ஓ ரோபோ சங்கரோட மகளே இப்படி பண்றாவா, 6 மாச குழந்தைக்கா, அப்ப என்னோட பிள்ளைக்கும் இப்படி பண்ணா என்னோட பிள்ளைக்கும் வந்து அறிவு வளரும் இல்ல அப்படின்னு ஏமாறுற மக்களும் இருப்பாங்கல்ல. சோ அப்ப ஒரு நண்பரோட பேசக்குள்ள அவங்களோட சகோதரி ஒருத்தங்களுக்கு 7 மாச குழந்தை யாழ்ப்பாணத்துல இருக்கு. அப்ப அவங்க வந்து அவர் கூட வந்து பேசக்குள்ள சொல்லியிருக்காங்க, இங்க ஏதாவது இருக்குதா இப்படி பிள்ளைக்கு பயிற்சி கொடுக்குற இடம், பிள்ளை என்னோட பிள்ளை எதிர்காலத்துல ஜீனியஸா வரணும், ஸோ இதுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அவன் நண்பர் வந்து கிழிச்சிருக்காரு, கிழிச்சு போட்டு நல்ல அட்வைஸ் வந்து பண்ணியிருக்காரு, சரியா? ஸோ இப்போ இதை வந்து பார்க்கக்குள்ள நான் ஒரு இந்த வீடியோவில் ஒரு மென்ஷன் பண்ண விரும்புறது, குழந்தைங்களை குழந்தைங்களாவே விட்டா அவங்க விரும்பின மாதிரி அறிவாளிகளா வருவாங்க.
இன்னொன்னு, குழந்தைகளுக்கு தேவை அரவணைப்பு, அப்பா அம்மாவோட அரவணைப்பு. ஒரு 3-4 வயசு வந்தோடனே நர்சரிக்கு விடுறது, ஸ்கூலுக்கு விடுறதுன்னு அப்படியே பிரிஞ்சிடுவாங்க. அப்ப தாய் தந்தையோட இருக்கிறதே அந்த பிறந்த மாசத்துல இருந்து ஒரு 4-5 வயசு வரைக்கும் தான். இப்பெல்லாம் பல பேர் வந்து அதையும் பிரிக்கிறதுக்கு குழந்தை வளர்ந்தோடனே நாங்க பயிற்சி கொடுக்குறோம், பாய் விரிக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்குறோம், பல்லு திட்டுறதுக்கு பயிற்சி கொடுக்குறோம். இல்ல கருவுல இருக்கக்குள்ளேயே சில பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு வெளிநாட்டுல பார்த்தேன், கருவுல இருக்கக்குள்ளேயே தாய்க்கு வந்து டீச்சிங் கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தை வந்து ஜீனியஸா வருமாமன்னு. ஸோ அப்ப இதெல்லாமே பக்கா வியாபாரம் மக்களே, சரிங்களா? குழந்தைகளுக்கு தேவை, குழந்தைகளுக்கு மட்டுமில்லை மனுஷனுக்கு தேவை ஒரு அரவணைப்பு, நல்ல உறவு. அப்பா அம்மா போல உறவு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அப்ப இந்த காசுக்கு வியாபாரம் பண்ற கூட்டம் இல்ல, சில செலிபிரிட்டிகளை வச்சு நீங்க உங்களோட குழந்தைக்கு பண்ணுங்க, அதை பார்த்துட்டு பல பேர் எங்களை தேடி வருவாங்க, உங்களுக்கு இவ்வளவு லட்சங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ற விடயங்கள் இதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுருங்க, சரிங்களா? நம்ம அப்பா அம்மா என்ன எப்படி நம்மளை வளர்த்தாங்க, நம்மளுடைய அப்பா அம்மாவை அவங்களோட அப்பா அம்மா எப்படி வளர்த்தாங்க பிறக்கைக்குள்ள இருந்து, அதுவே போதும். புதுசா இந்த நவீன டெக்னாலஜி, குழந்தைய 6 மாச குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல இது பயிற்சி விடுகிறது, இதெல்லாமே வேணாம். இதெல்லாம் குழந்தையோட அழிவுக்கும் குழந்தைகளுக்கு மன நிம்மதி இல்லாம பண்ற விடயங்களை தவிர இதனால எந்த நன்மையுமே குழந்தைக்கும் கிடைக்க போறதில்ல, உங்களுக்கும் கிடைக்க போறதில்ல. இது வந்து நான் ஒரு கண்டிப்பா இப்போ ஒரு தேவைப்படுற விடயமா இருக்குது. ஏன்னா பல பேரு பல நிறுவனங்கள், இப்ப நடிகர்கள் நடிகைகள் செலிபிரிட்டிகளை வச்சு பல ரீதியா ஏமாத்துறாங்க. குப்பை போனை நல்ல போனு வாங்க வைக்கிறது, ஒரு நல்ல சாப்பாடு இல்லாத நல்ல சாப்பாடுன்னு சொல்லி வியாபாரமாக்குறது. அப்படி போய் இப்ப பிறந்த குழந்தைக்கு கூட படிப்பு தேவை, 6 மாச குழந்தைக்கு கூட ஜீனியஸ் ஆகணும்னா இப்படி நாங்க பயிற்சி கொடுக்குறோம்ன்ற ரீதியில எந்த அளவுக்கு போயிருக்காங்க பாருங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உங்களை வச்சு. வேக்கப் மக்களே, இது வந்து நம்ம ஏதோ ஒன்று பேச போறோம். சரி, இது வந்து பேசுறதுனால அட்லீஸ்ட் ஒருத்தங்களுக்காவது பிரியோசனமா இருந்தா நல்லா இருக்கும்ல, அதனால நான் இதையும் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்சா ரோபோ சங்கர் அவர்களுடைய மகளோட போஸ்ட் இன்ஸ்டாகிராம் நினைக்கிறேன் போட்டிருக்காங்க, நல்லா படிப்பினையே படிப்பிச்சு விடுங்க. நன்றி.